கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 147 வசனம் 3. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். உங்கள் குடும்பத்தினால் உறவினர்களால் காரணமில்லாமல் உங்களை காயப்படுத்துகிறாங்களா? அந்த காயங்களினால் உங்கள் இருதயம் நொறுங்குண்டு காணப்படுகிறதா? என்னை தேற்றுவதற்கு ஆற்றுவதற்கு யாருமே இல்லை என்று கலங்குறீங்களா? நீங்கள் கூப்பிடுவீங்கன்னு காத்திருக்கும் கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் உங்கள் நொறுங்குண்ட இருதயத்தை தேற்றி உங்கள் காயங்களை கட்டி நித்திய மகிழ்ச்சியினால் உங்களை நிரப்புவார். உள்ளம் உடையும் போது உறவாய் வா இறைவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வா இறைவா. உள்ளம் உடையும் போது உறவாய் வா இறைவா, கண்கள் கலங்கும் போது துணையாய் வா இறைவா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.